சூப்பர் ஃபேனு இது பார்த்தீங்கன்னா சிக்னல் வருது. ஆஃப் பண்ணுங்கள். ரிமோட்லேயே ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணுங்கள் ரிமோட்டில்.
ஃபேனா மொத்தமாக ஆஃப் பண்ணணுமா?
ஆஃப் பண்ணுங்கள். ரிமோட்லேயே ஆஃப் பண்ணுங்கள். இப்போ ரிமோட் யூஸ் வச்சுருக்காரு. ஆஃப் பண்ணுங்கள். ஆஃப் ஆகிடுச்சு.
பண்ணிட்டேன்.
இது வந்து 35 வாட்ஸ் தான். power saving fan 3000 ரூபாயில் ஆரம்பிக்குது. இது வந்து நம்ம ஃபேனை விட 5 வருஷம் வாரண்டி இருக்குது. நாங்கள் 5 வருஷம் வாரண்டி இருக்கா?
ம்.
இது எப்படி சர்வீஸ் பண்ணுவீங்க? இது ரிமோட் சென்சார். இது சென்சார்.
சென்சார் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் சென்சார் வரும், இல்லை போர்டு, மேக்ஸிமம் போர்டு வரும்.
ஆ
காயிலில் ப்ராப்ளம் வந்தது இது மட்டும் பார்க்கல நான்.
ஆ எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு சர்வீஸ்க்கு பண்ணி?
காயில் பிரச்சனை வராது. மேக்ஸிமம் ஒரு 10-15 வருஷம், 10 வருஷம்.
நீங்கள் 10 வருஷம் குறைஞ்சது பண்ணுறீங்க. இது வரைக்கும் அந்த காயில் ப்ராப்ளம் இல்லை.
ஆமாம்,
ஆனால் போர்டில் ப்ராப்ளம் தான் வரும் அதிகபட்சம்.
வரல. போர்டில் தான் வரும்.
ஏன்னா பவர் ப்ராப்ளம் வரும்போது பிரச்சனை வரும்.
ஆமாம்
ஆனால் இது வந்து எப்படி உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுவீங்க? உங்களுக்கு ஃபோன் பண்ணால் வந்து பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், எனக்கு கம்பெனிலேருந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க.
ஸ்பேர் இன்ஃபர்மேஷன் சூப்பர் ஃபேனோட சர்வீஸ் மேன் நீங்கள் வாங்கியும் கொடுப்பீங்க.
சர்வீஸில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. ஆமாம், சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்குது.
கம்பெனியில் வாங்கி நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு உங்கள் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணால் போதும், வந்து உடனே பண்ணி கொடுத்துருவீங்க. லேட்லாம் பண்ண மாட்டீங்க.
கம்பெனி பண்ணதெல்லாம் இல்லை, நமக்கு ஒரு ஃபோன் அந்த மாதிரிலாம் இல்லை.
வரேன் சார் வரேன் சார் வரேன் சார் இழுத்து கிடக்குறாங்களா? அது மாதிரி கிடையாது.
24 மணி நேரம்.
அதுக்குள்ளே வந்துடுவீங்க.
ஆமாம்,
எந்த ஏரியா வரைக்கும் போவீங்க?
அது உங்கள் தேவை எங்கள் சேவைன்ற மாதிரி.
அது மாதிரி எவ்வளோ தூரம் வேணாலும் போவீங்க.
ஆமாம்
அதுக்கு உண்டான சார்ஜ் மட்டும் பெட்ரோல் கன்வென்ஸ் கேட்பீங்க.
ஆமாம் ஆமாம். என்ன ஒன்று, நமக்கு அந்த போர்டு பிரச்சனையே இல்லை.
இப்போ பூந்தமல்லி, போரூர், இந்த சைடு ரெட் ஹில்ஸு, கேளம்பாக்கம், திருப்போரூர்
இல்லை, நமக்கு அந்த அதுக்கேற்ற மாதிரி பர்சன் இருக்காங்க.
ஆள் இருக்காங்க.
காஞ்சிபுரம் மட்டும் போகிறதுக்கு இருக்காங்க.
காஞ்சிபுரம்
காஞ்சிபுரம், திருவள்ளூர், மீஞ்சூர், அவ்வளோ தூரத்துக்கு.
ஆளுங்க இருக்காங்க. அதை டெவலப் பண்ணி விட்றீங்க. அந்த சிக்னல் கொடுத்துறீங்க. அந்த இடத்துலையே இந்த இப்போ கிளைண்ட்டு உங்களுக்கு அட்டன் பண்ணாங்கன்னா கிளைண்ட் அட்டன் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
எதான் கேட்குறேன், ஒரு பர்சன் இப்போ இளங்கோன்ற நீங்கள் அங்கே போக முடியாது.
என்ன ஒன்று டைமிங் கொஞ்சம் எடுத்துக்கணும். ஏன்னா லாங்கும்போது இப்போ நம்ம இருக்கிறது வந்து இங்கே
ஏன்னா இப்போது உங்களுக்கு ஒரு கிளைண்ட்டு திருப்பூரில் கூப்பிட்றான்னு வச்சுங்க, ஒரு கிளைண்ட்டு மீஞ்சூரில் கூட போக முடியுமா உங்களால்?
அப்படி போகலாம்.
ஏன்னா இது வந்து ஒரு கான்செப்டுக்காக சொல்கிறேன் நான். நம்மளால் முடியாது. அன்றைக்கே ரெண்டு கிளைண்ட் அட்டன் பண்ண முடியாது.
இல்லைன்னா அப்போ என்ன பண்ணுவோம் நாங்கள் தெளிவாக சொல்லிடுவோம். ஒரு நிமிஷம் ஃபேன் போட்டுக்கிறேன்.
ஃபேன் ஆன் பண்ணுங்க. இதை பாருங்க, ரிமோட்டில் ஆன் பண்ணிட்டார். ரிமோட் ஆன் பண்ணுங்க பாருங்க.
பண்ணிட்டேன்.
ஓடுதா? சரி. ஆ
இப்போ நாங்கள் அந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவோம். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து சென்னையில் இருக்கோம், காஞ்சிபுரத்தில் இருக்கேன், அவங்க காஞ்சிபுரத்தில் இருக்காங்க.
ஆ ஆ
சப்போஸ் நீங்கள் அங்கேருந்து இங்கே வரீங்கன்னாங்க, ஒரு சிலர் அங்கேருந்து இங்கே வேலைக்கு வர்றதுக்கு இருக்குது, கழட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ
கழட்டி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. நமக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எங்கேனாக்கா இந்த மாதிரி அடையாரில் இருக்கேன், தாம்பரத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி. ஆ
அவங்களே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அது நம்மளே இங்கே ரெடி பண்ணி கையில் எடுத்து கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவோம்.
அவங்களே மாட்டிக்கலாம். எந்த எலக்ட்ரிஷியனும் வச்சு பார்க்கலாம்.
அவ்வளோதான், அது பிரச்சனை இல்லை.
அந்த போர்டு கான்செப்ட் தான் உங்களோட கான்செப்ட்டு.
ஆமாம்,
ஒர்க்கிங் கான்செப்ட் யார் வேணால் பண்ணிக்கலாம். அது தூக்கி மாட்டிட்டு போயினே இருந்துருவானுவோம்.
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
வீட்டுக்காரர் கூட அந்த டெக்னாலஜி தான் ஒயர் பண்ணோம் பேச.